எனக்கே வயிறு எரியுது ப்ரோ.
என்ன பார்வதி, உங்களை இந்த சீசனோட வில்லின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளை சுபிக்ஷா உங்க சோழியை முடிச்சு விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நேத்துக்கான லைவ் ஸ்ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தளவுல சின்ன குழந்தை மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்குது. எனக்கு அநியாயம் நடந்துருச்சு, எல்லாரும் முதுகுல குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் தேர்வு ரொம்ப ஒஸ்ட் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாம யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது, எல்லாமே கழுசடையா தான் இருக்குது. இருந்தாலும் கனியோட குள்ளநெறி கூட்டத்துக்கு பாரு எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தா இருந்துச்சு. ஆனா நேத்து பார்வதி செஞ்ச விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது பாரு ஒரு காமெடி பீஸா மாறிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்க்கு கியூசியா திவாகர், பார்வதி இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. பார்வதியை பொறுத்தளவுல அவங்க கிட்ட இருக்கிற இந்த கியூசி அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியாவது Nomination ஃப்ரீ பாஸ் வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ரம்யா, சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் டீலிங்லாம் பேசுறாங்க. ரெண்டு பேருமே கண்டிப்பா ஜெயிச்சா உங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையும் கொடுக்குறாங்க. இந்த இடத்துலயும் பார்வதிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சபரியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே ரம்யா ஜோ கிட்ட போய் பேசுறாங்க. என்னம்மா முடிவு பண்ணியிருக்க, நீ ஜெயிச்சா கொடுக்காதமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேனே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது கூட கனியா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல சத்தியம் தானே, டாஸ்க் இல்லை, இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி தான், பார்வதிக்கு கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி மண்டையை கழுவுறாங்க. ஒரு கட்டத்துல பார்வதிக்கே ரம்யா ஜோ மேல சந்தேகம் வந்துருது. ரம்யா ஜெயிச்சுட்டா Nomination ஃப்ரீ பாஸ் நமக்கு தரமாட்டாலோ அப்படிங்கிற பயம் வந்துருது. அதுக்கப்புறமா பார்வதியை பொறுத்தவரை சுபிக்ஷா கிட்ட போய் டீல் பேசுறாங்க. அதாவது சுபிக்ஷா அவங்க கதையை சொன்னாங்கல்ல, மீனவ சமுதாயத்திலிருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கதையை சொல்லியிருந்தாங்க. அப்போ பார்வதியை பொறுத்தவரை இந்த பிள்ளைதான்ப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னர், அவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்ப கடன் அடைச்சிருக்கா, குடும்பத்தை முன்னேற்றிருக்கா, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கா, இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இப்படிப்பட்ட இவளோட கதையை மக்கள் மத்தியில இவ்வளவு ஃபேமஸ் ஆக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்குள்ள ஒரு பயம் வருது. இதை பார்வதி வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற பலர்கிட்டையும் பேசுறாங்க. இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தவரை சுபிக்ஷாவை நம்பி சுபிக்ஷாவை ஜெயிக்கையும் வைக்கிறாங்க பார்வதி. ஆனா அதுக்கு பார்வதி தேர்வு பண்ண வழி ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வதியை பொறுத்தளவுல நான் தான் பெரிய ஆளு, நான் யாருக்கிட்டையும் இறங்கி போக மாட்டேன், நான் சரியா தான் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தை மைண்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த டாஸ்க்ல சுபிக்ஷாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திவாகர் கிட்ட இருக்கிற பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்கு திவாகர் காலில் விழுந்ததெல்லாம் பார்க்கும்போது எஃப்ஜே கேலி கிண்டல் பண்ணார்ல, அதாவது சபரி காலை நக்கிற மாதிரி எஃப்ஜே பண்ணிருப்பாரு. என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, காரியம் நடக்கணும் அப்படின்னா பார்வதி காலை கூட நக்குவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல திவாகர் காலில் பார்வதி விழும்போது எஃப்ஜே சொன்ன மாதிரியே பண்ணிட்டாங்களப்பா பார்வதி, அவங்களோட காரியம் நடக்கணுங்கிறதுக்காக காலில் கூட விழுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில சுபிக்ஷா வின் பண்றாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல செம ட்விஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த டாஸ்க்ல இவங்க ஜெயிச்சதுனால இவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருது. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒரு நபரை இவங்க சேவ் பண்ணலாம். அதாவது அடுத்த வாரம் Nomination ப்ராசஸ் நடக்கிற நேரத்துல சுபிக்ஷா யாரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள காப்பாத்தலாம். அப்படி ஒரு பவரும் அவங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் Bigg Boss சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்வதியை பொறுத்தளவுல சுபிக்ஷாட்ட போய் பேசுறாங்க. என்னமா நீ சொன்ன மாதிரியே Nomination ஃப்ரீ பாஸ் எனக்கு தந்துருவல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்னை பொறுத்தளவுல எனக்கு வேலை செஞ்ச வியானாவுக்கு தான் நான் கொடுப்பேன், உங்களுக்குலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பார்வதி தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னம்மா நீ சொன்ன டீலுக்காக தான் நான் இவ்வளவு வேலை பார்த்தேன், நீ என்ன இப்படி அந்த பல்ட்டி அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இருந்தாலும் சுபிக்ஷாவை பொறுத்தளவுல இல்ல, தொழிலாளர்களை ஏமாத்த முடியாது, கியூசியா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இருந்தாலும் அதுக்கு நான் உங்களுக்கு வேலை செஞ்சிருக்கேன், உங்களுக்கு மசாஜ் பண்ணி விட்டுருக்கேன், சாப்பாடு ஊட்டி விட்டுருக்கேன், நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கேன், அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு, Nomination ஃப்ரீ பாஸ்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உண்மையாவே இது ஒரு செம கேம் அப்படின்னே சொல்லலாம். சுபிக்ஷாவோட முடிவு வேற லெவல், தரமா மாசா இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதியை பொறுத்தளவு கார்டன் ஏரியால போய் உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க தொடங்குறாங்க. பார்வதி கூட கமருதீனும் இருக்கிறாரு. அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு கேவலமான ஒரு போட்டியாளர் நான் பார்த்தது கிடையாது, அவ மீனவ சமுதாயத்திலிருந்து இங்க வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கா அப்படிங்கும் போது நானே பாராட்டினேன், அவளுக்கு தான் இந்த டைட்டில் வின்னர் பட்டத்தெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு கேவலமா கேம் ஆடுற ஒரு நபருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகவே கூடாது, இவ அசிங்கமானவ கேவலமானவ அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவை திட்டி தீக்குறாங்க. இதுல நமக்கு மாற்று கருத்து இருக்குங்க. ஆமாங்க, சுபிக்ஷாவை பொறுத்தளவுல அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜில அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பார்வதி செஞ்சது சரின்னா சுபிக்ஷா பண்ணதும் சரிதான். ஆமா தானேங்க. பார்வதியை பொறுத்தளவுல அவங்க நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக திவாகர் காலில் விழுறாங்க, ரம்யா கிட்ட டீலிங் பேசுறாங்க, அவங்க ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்து சுபிஷா கிட்ட டீலிங் பேசுறாங்க. இப்படி அவங்களோட காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர்கிட்ட போட்ட டீலிங் எல்லாம் மீறி தான் அவங்க விளையாண்டாங்க. ஆமா தானே? சுபிக்ஷா சொன்ன வாக்க சுபிக்ஷா காப்பாத்தல அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொன்னாங்கன்னா பார்வதி ரம்யாவுக்கு கொடுத்த வாக்கு எங்க போச்சு? பார்வதி விளையாண்டது நல்ல கேம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். கேமை கேமா மட்டும்தாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தளவுல நம்ம சப்போர்ட் பண்ற அளவுக்கு யாருமே நல்ல போட்டியாளர்களோ சிறந்த போட்டியாளர்களோ கிடையாது. எல்லாம் கழிச்சடை தான், ஒண்ணுக்கு ஒண்ணு மிச்சம். நீ பெருசா நான் பெருசான்னு பார்த்தா எல்லாமே ஒரே தராசுல ஒரே மாதிரி தான் நிற்கும். அந்த மாதிரி போட்டியாளர்கள் தான் பிறக்கி போட்டிருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதி உட்கார்ந்து அழுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா காமெடி பண்ணிட்டு இருக்க, அதான் தோத்துட்டல்ல, உன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃபெயில் ஆயிருச்சு, உன்னை பொறுத்தளவு நீ எல்லாரையும் ஏமாத்தி நீ ஜெயிச்சிடலாம்னு நினைச்ச, ஆனா உன்னையே ஏமாத்தி சுபிக்ஷா ஜெயிச்சிட்டாங்க, இதை புரிஞ்சுக்க, அதை விட்டுட்டு உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பார்வதிக்கே விபூதி அடிச்ச சுபிக்ஷாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.